அன்பிற்குரிய இஸ்லாமிய இதயங்களே, இறைவனை நோக்கி என்ற தலைப்பில் இது மூன்றாவது பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதில் கொடுக்கப்பட்டிருக்கின்ற தகவல்கள் உங்களுக்கு மன நிம்மதியை அளிக்கக்கூடியதாக இருந்தால் இந்த வீடியோக்களை நிச்சயமாக லைக் செய்துவிட்டு சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு மற்றும் மற்ற நண்பர்களுக்கு இது அனுப்பிவிடுங்கள். மேலும் உங்களுடைய கருத்துக்களை இதில் பதிவு செய்யுங்கள். வாங்க வீடியோக்குள் போகலாம். அன்பிற்குரியவர்களே, எந்த மனிதன் இறைவன் மீது உறுதியான நம்பிக்கை கொண்டு தன் எண்ணங்களையும் செயல்களையும் இறைவனது கட்டளைக்கேற்ப அமைத்துக் கொள்வானோ அவன் இறைவனின் அன்பிற்குரியவன் ஆகிவிடுகின்றான். இந்த உலகில் சுதந்திரமாக மனம் விரும்பியவாறு வாழ முடியவில்லை என்றாலும் மரணத்திற்கு பின் சுதந்திரமாக வாழலாம். இந்த உலகம் இளைஞர்களை முதியவராக ஆக்கிவிடும், ஆனால் சொர்க்கம் முதியவர்களை இளைஞர்களாக மாற்றும். இந்த உலகம் உயிரோடு உள்ளவர்களை மரணிக்க செய்துவிடும், ஆனால் மறு உலகம் மரணித்தவர்களை மீண்டும் உயிர் உள்ளவர்களாக ஆக்கிவிடும். இந்த உலகில் இன்பம் துன்பத்தோடு கலந்திருக்கும், மறுமையில் இன்பம் மேலும் மேலும் இன்பம் சேர்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அந்த மனிதனின் எல்லா ஆசைகளும் அங்கு நிறைவேற்றி வைக்கப்படும். அவனின் ஆசைகளுக்கு மறுமையில் எந்த எல்லையும் வகுக்கப்படாது. மறுமையின் இன்பங்களின் சலிப்பு என்பது ஏற்படாது, இன்னும் அவைகள் தீர்ந்துவிடவும் கூடாது. மறுமையின் வாழ்வு கண்ணியமான வண்ணமயமான வாழ்வாகும். இத்தகைய உன்னதமான வாழ்வை அடைவதற்காக இந்த உலகில் குறைந்த வயதுடைய வாழ்வை அல்லாஹு தாலா மனிதர்களுக்கு சிறைக்குடம் போல் ஆக்கியுள்ளான் என்பதை நாம் நன்கு விளங்கிக் கொள்ள வேண்டும். இறை நம்பிக்கை உடையவர்கள் ஒரு சிறைச்சாலையில் கைதி எவ்வாறு வாழ்வானோ அந்த நிபந்தனைகளோடு வாழ வேண்டும். இந்த உலகம் மோமின்களுக்கு சிறைச்சாலையாகவும் மாறாக இறை மறுப்பாளர்களுக்கு சொர்க்க பூஞ்சோலை என்று நபி பெருமானார் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். இறை நேசர் அப்துல்லா இப்னு முனாஃப் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள்,
இந்த உலகம் அழிந்து போகும் இடம், இதற்கு நிரந்தரம் என்பது கிடையாது. இது நீடித்து நிலைத்திருக்கவும் போவதில்லை. எனவே இந்த உலகில் ஒரு அந்நியனை போன்று வாழ வேண்டும். இந்த உலகம் சதிகார உலகம். இது பலருக்கு ஆசை காட்டி பாவ செயல்களை கொண்டு சென்று போய்விடும். இந்த உலகை தேடி அடைவதற்காக இந்த உலகிற்கு அனுப்பப்படவில்லை, மாறாக நிலைத்து நிற்கும் மறுமைக்குண்டான தயாரிப்புகளை செய்து கொள்வதற்காகவே அனுப்பப்பட்டிருக்கின்றோம். எனவே இதற்கு முக்கியத்துவம் அளித்துவிடக் கூடாது.
நபி பெருமானார் அவர்கள் கூறியுள்ளார்கள், எவர் தன் மனதை கட்டுப்படுத்திக் கொண்டு மரணத்திற்கு பின் வரவிருக்கும் வாழ்க்கையை அழகுபடுத்திக் கொள்வாரோ அவரே அறிவாளி ஆவார். மாறாக தன் தன் மனதின் தகாத ஆசைகளுக்கு பின்னே அலைய விட்டுவிட்டு அல்லாஹ்விடம் தவறான நம்பிக்கைகளை வைத்துக் கொண்டிருப்பவன் முட்டாளாவான்.